வாரிசு அரசியல் இங்க தமிழ்நாட்டுல இனிமேல் எடுபடாது.
மருத்துவத்துக்கு மிக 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 நல்லது செஞ்சிட்டு இருக்காரு.
சிறந்த ஒரு எம்பியாக விளங்கியவர் நமது பாரிவேந்தர் ஐயா அவர்கள்.
1200 மாணவர்களை வருஷம் வருஷம் அவங்க கல்லூரியில் படிக்க வைக்கிறாங்க, இலவசமாக படிக்க வைக்கிறாங்க.
நம்ம பெரம்பலூர் தொகுதிக்கு என்ன அவரால் செய்ய முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு மற்ற எம்பி எப்படி இருந்தாங்களோ தெரியாது, நம்ம பெரம்பலூர் பார்லிமெண்ட்டுக்கு அவரால் முடிஞ்ச உதவியை பாரத பிரதமர் அவர்களை நேரிலே தொடர்பு கொண்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
அவர் தனிப்பட்ட முறையிலே 126 கோடி ரூபாயை மக்களுக்காக செலவு செய்து மக்களின் வளர்ச்சிக்காகவும் இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் செலவு செய்திருக்கிறாரு.
ஏழை மக்களுக்கு இலவசமா சிகிச்சை வந்து கொடுக்கறதா ஐயா வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
அவரும் மக்களுக்கு அறிமுகமான வேட்பாளர் தான். ஆனால் இது பாரிவேந்தரோட கம்பேர் பண்ணும்போது பாரிவேந்தர் தான் வெற்றி பெறும்.
அப்ப எதுவுமே இல்லாம இருந்த ஒருத்தர் பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் பயங்கரமா இருக்கு. எப்படி ஒரு இந்த ஒரு ஷார்ட்டான நேரத்துல இந்த அளவுக்கு சொத்துக்களை சேர்க்க முடியும்? சாதாரண ஒரு மனிதனால முடியுமா?
ஊழல் செய்தே சம்பாதித்த பணம். அதனால மக்கள் இவரை வெறுக்கிறார்கள். இவர் மட்டும் இல்லாமல் இவரது பையனையும் கொண்டு வந்து எம்பி எலெக்ஷன்ல நிற்கும் போது இன்னும் வெறுப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் வெற்றி வாய்ப்பு அவருக்கு குறைவுதான்.
திராவிட மாடலை வந்து இங்க கவுக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. திராவிடம் இனிமேல் வர வராது, திராவிட அரசியலும் வராது, வாரிசுகளும் வரமாட்டாங்க.
தொகுதி எந்த தொகுதியோட சார்ந்தது?
இது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியை சார்ந்தது.
இது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி.
இந்த தொகுதி வந்து பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியை சேர்ந்தது.
இது வந்து பெரம்பலூர் தொகுதியோட சேர்ந்தது. 6 சட்டமன்றமும் ஒருங்கிணைந்த தொகுதி. ஒரு
தொகுதியோட எம்பி யாரு?
இப்போ சிட்டிங் எம்பி வந்து ஐயா கல்வி தந்தை பாரிவேந்தர் அவர்கள்.
பாரிவேந்தர்.
இப்போ இருக்கக்கூடிய எம்பி வந்து நமது வேந்தர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள்.
பாரிவேந்தர் ஐயா.
இந்த தொகுதி வளர்ச்சிக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
நிறைய பண்ணியிருக்கார். அதாவது ரிமோட் லெவலில், கிராமத்து லெவலில் இருக்கிறவங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ எனக்கு தெரியாது. அவர் வந்து மருத்துவத்துக்கு மிக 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 நல்லது செஞ்சிட்டு இருக்காரு. மண்ணச்சநல்லூர் தொகுதி, இப்போ துறையூர் தொகுதி, முசிறி சட்டமன்ற தொகுதியிலிருந்து யாராவது ஓட்டர் ஐடி இருந்துக்கிட்டு அவங்க மருத்துவமனைக்கு போய் எனக்கு இந்த மாதிரி சிறுநீரக கல் அறுவை சிகிச்சை, குடல் அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி நிறைய மருத்துவத்துக்கு போய் அவங்க என்னன்னாங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக முழுசாக பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இது வந்து சர்வ கட்சியும் சொல்லும், எல்லா அனைத்து கட்சியும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவர்களுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இருக்கிற பாராளுமன்ற தொகுதியிலேயே 543 பாராளுமன்ற தொகுதியிலே சிறந்த செயல்பாடு உள்ள தொகுதியாக இந்த பாராளுமன்ற தொகுதி விளங்கியது. சிறந்த ஒரு எம்பியாக விளங்கியவர் நமது பாரிவேந்தர் ஐயா அவர்கள். இதை வந்து நம்ம எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களே இதை முன்மொழிந்து காட்டியிருக்கிறார்கள்.
நிறைய பண்ணியிருக்காங்க. மக்கள் நலத்திட்டங்கள் வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்காம அவங்க செய்கிறாங்க. அதாவது மக்கள் நலப்பணிகள்னு சொல்லிட்டு உதவி போகிற மக்களுக்கு நிறைய மருத்துவ சார்ந்ததெல்லாம் பண்ணியிருக்காங்க. கல்விக்கு நிறையா செஞ்சுருக்காங்க.
மீண்டும்
1200 மாணவர்களை வருஷம் வருஷம் அவங்க கல்லூரியில் படிக்க வைக்கிறாங்க, இலவசமாக படிக்க வைக்கிறாங்க. இதனால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இப்போ அவங்கள வெற்றிக்காக என் தொகுதியில் வேலை பணியாற்றி வராங்க.
ஒரு 5 வருஷமாகவே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ஐயா பாரிவேந்தர் ஐயா வந்து மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு என்ன அளவில் உதவி செய்ய வேண்டுமோ, அதாவது மேலிருந்து பாரத பிரதமர் மோடி அவர்கிட்ட நேரடியாக வந்து தொடர்பில் இருக்கிறவர். நேரடியாக தொடர்பு கொண்டு நம்ம பெரம்பலூர் தொகுதிக்கு என்ன அவரால் செய்ய முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு மற்ற எம்பி எப்படி இருந்தாங்களோ தெரியாது, நம்ம பெரம்பலூர் பார்லிமெண்ட்டுக்கு அவரால் முடிஞ்ச உதவியை பாரத பிரதமர் அவர்களை நேரிலே தொடர்பு கொண்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 126 கோடி பக்கத்தில் தனிப்பட்ட முறையாக அவர் சொந்த நிதியிலேருந்து எடுத்து செலவு பண்ணியிருக்காரு ஐயா.
மீண்டும் வந்து அவங்க இந்த தொகுதியை வந்து போட்டியிடுறாங்க. வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
வெற்றி பெறதுக்கு எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறணும்னா சொல்லலாம். என்னோட ஐடியா போன தரத்தோட இந்த தரம் அதிகமான ஓட்டில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு.
இப்போ நிறையவே வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ அவர் இன்னும் தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இப்போ நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 1800 குடும்பங்களுக்கு இலவசமாக வந்து ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் அவரோட ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அது எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, 1800 ரொம்ப நலிந்த ஒரு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை வந்து கொடுக்குறதா ஐயா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. மக்களும் வந்து நல்லா ஏற்றுக்கிறாங்க. நல்லா ஒரு வாய்ப்பு ஐயாவுக்கு, நல்லா பாரிவேந்தர் ஐயாவுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. தாமரை சின்னத்தில் நிற்கிறனால வெற்றி வாய்ப்பு நிறையவே இருக்குது ஐயாவுக்கு.
மீண்டும் வந்து அவர் வந்து தேர்தலில் நிற்கிறாரு. அவர் செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டுக்கிட்டு வராரு. அவர் செய்த சாதனைகளில் வந்து நம்மளுடைய மத்திய அரசினுடைய நிதி இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் 126 கோடி ரூபாயை மக்களுக்காக செலவு செய்து மக்களின் வளர்ச்சிக்காகவும் இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் செலவு செய்திருக்கிறாரு. அதை முன்வைத்து தேர்தலில் வந்து அவர் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. அது இல்லாமல் திரும்பவும் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் போல திரும்பவும் 1500 மேல்படிப்பு மாணவருக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு இலவசமாக கல்வியை கற்றுத்தருவேன் என்று சென்ற இடங்களெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 2000 குடும்பங்களுக்கு மருத்துவ மேல் சிகிச்சைக்காக இலவசமாக கொடுப்பது என்று ஒப்புக்கொண்டு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பாக அவர் தான் வெற்றி பெறுவாருங்க. தொகுதியோட நல்ல அறிமுகமான நபர். இது வந்து மூன்றாம் முறையாக போட்டிடுறாரு. முதல் முறை போட்டிட்டு வெற்றி வாய்ப்பு இழந்தவர், இரண்டாவது முறை போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. மூன்றாம் முறை கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார்.
இப்போ இதே பகுதியில் வந்து கே.என். நேருடைய மகன் நிற்கிறாங்க. அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு?
அதான் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கிறப்ப அப்புறம் யாராவது ஒரு ஆள் தானே ஜெயிக்க முடியும்.
அவரும் மக்களுக்கு அறிமுகமான வேட்பாளர் தான். ஆனால் இது பாரிவேந்தரோட கம்பேர் பண்ணும்போது பாரிவேந்தர் தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக.
அவர் கே.என். நேரு அவர் பையனுக்கு அருண் நேருக்கு வந்து வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வாரிசு அரசியல் கிட்டத்தட்ட 89ல் கே நேரு வந்து வந்தார், உள்ளே வந்தார். பல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எதுவுமே இல்லாமல் இருந்த ஒருத்தர் இப்போ கிட்டத்தட்ட இப்போ இந்த ஒரு 30 வருஷம் கூட இல்லை, பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் பயங்கரமாக இருக்குது. எப்படி இந்த ஒரு ஷார்ட்டான நேரத்தில் இந்த அளவுக்கு சொத்துக்களை சேர்க்க முடியும்? சாதாரண ஒரு மனிதனால் முடியுமா? ஒரு அமைச்சராலேயோ இல்லை ஒரு எம்எல்ஏஆலேயோ இத்தனை இவ்வளோ சொத்துக்கள்லாம் சேர்க்க முடியாது. அது நிறைய முறைகேடுகள் பண்ணி நிறைய அவர் வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. ரெண்டாவது, வாரிசு அரசியல் அப்படின்னு வரும்போது வாரிசு அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் இனிமேல் எடுபடாது. இதுக்கு முன்னாடி எடுபட்டிருக்கலாம், இனிமேல் வாரிசு அரசியலுக்கு வேலை இல்லை. இங்கே தமிழ்நாடு மக்கள் முன்னாடி மாதிரி இல்லை, எல்லாம் முழிச்சிட்டாங்க. 50 வருஷம் திராவிட ஆட்சிகள் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. திராவிட மாடலை வந்து இங்கே கவுக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. திராவிடம் இனிமேல் வர வராது, திராவிட அரசியலும் வராது, வாரிசுகளும் வரமாட்டாங்க. வாரிசு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்காங்க. இப்போ
திமுக சார்பில் அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேரு போட்டியிடுறார். ஏற்கனவே வந்து அமைச்சர் KN Nehru மீது மக்கள் அதிருப்தியாக உள்ளார்கள். ஏன்னா 89ல இருந்து இவர் அமைச்சராக இருந்துக்கிட்டே இருக்கார். எப்பப்போ வந்து திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்குதோ அப்போல்லாம் அமைச்சராக இருக்கார். பல கோடி பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. ஊழல் செய்தே சம்பாதித்த பணம். அதனால மக்கள் இவரை வெறுக்கிறார்கள். இவர் மட்டும் இல்லாமல் இவரது பையனையும் கொண்டு வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்கும் போது இன்னும் வெறுப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் வெற்றி வாய்ப்பு அவருக்கு குறைவுதான்.